Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். ராம் லக்ஷ்ம ராமர், சீதா, ஹனுமன் இருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இது. இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்குறோன்னா, ஹனுமன் சாலிசா, ஸ்ரீ ஹனுமன் சாலிசா அர்த்தம் என்ன? ஸ்ரீ குருவின் பாதார விந்தங்களின் மகரந்த பொடிகளால் என் மனக்கண்ணாடியை தூய்மைப்படுத்தி நான்கு விதமான புருஷார்த்தங்களையும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் கொடுக்கும் ஸ்ரீராமமூர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் நிர்மலமான புகழை நான் வர்ணிக்கின்றேன். ஹே வாயுகுமாரா, என்னுடைய உடலும் அறிவும் பலம் குறைந்தவை. நீ இதை அறிவீர். உன்னை வணங்குகிறேன். என்னுடைய அஞ்ஞானத்தை போக்கி எனக்கு நல்ல வலிமையையும் புத்தியையும் கொடுத்து என்னை துன்பத்திலிருந்தும் தவறுகளிலிருந்தும் விடுவிப்பாய். ஒன்று, கடலை போன்ற உன்னுடைய ஞானமும் குணமும் ஆழம் காண முடியாதவை. வானரத் தலைவனே, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். மூவுலகிலும் உன் புகழ் பிரகாசிக்கிறது. ஸ்ரீ ராமதூதன், அஞ்சனை புத்திரன் என்றும் வாயுகுமாரன் என்றும் பெயர் பெற்றவன். ஈடு இணையற்ற பலம் உடையவன், அளவற்ற பராக்கிரமம் உடையவன், இணையற்ற வலிமை பொருந்தியவன். நீ கேட்ட நீ கேட்ட புத்தியை விரட்டி நல்ல சிந்தனைகளை கொடுத்து அன்பர்களை காப்பாற்றுபவன் நீ. ஸ்ரீராம ஜெயம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றா ஒன்றாக ஆருயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை அணங்கை கண்டயலாரு கண்டயலாரு லாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இப்படி அருமையான ஒரு இது. பொன் நாலு பொன்னிற மேனி, காதுகளில் குண்டலம், அழகான கேசம், இத்தகைய மிள மிக அழகான வடிவம் நீ. உமது கைகளை வஜ்ராயுதமும் கொடியும் அலங்கரிக்கின்றன. தோளை தர்ப்பத்தால் ஆன எழுப்புரி முப்புரி அலங்கரிக்கிறது. ஆறு, சிவபெருமானின் அவதாரமே நீ. வானரத் தலைவன் கேசரியின் மகனே, உனது பராக்கிரமத்தைக் கண்டு உலகமே வணங்குகிறது. ஏழு, நீ அறிவாளி, நற்குணங்கள் நிரம்பியவன், மிகுந்த திறமை உடையவன். சர்வ காலமும் ஸ்ரீ ராமானு ராமனுக்கு பணிபுரிவதில் நாட்டம் கொண்டவன்.
ஸ்ரீராமரின் புகழையும் பெருமையையும் கேட்பதில் எப்போதும் பரவசம் கொள்கிறாய். எட்டு. ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன் உன் இதயத்தில் குடிகொண்டுள்ளார்கள். அவர்கள் மனதில் நீ குடிகொண்டுள்ளாய். நீ ஒன்பது. நீ மிகச்சிறிய உருவில் சீதையின் முன் வெளிப்பட்டாய். மிக பெரிய உருக்கொண்டு இலங்கையை கொளுத்தினாய். மிகவும் பயங்கரமான உருவம் கொண்டு அரக்கர்களை அழித்து ஸ்ரீராமனின் காரியத்தை நிறைவேற்றினாய். ச பதினொன்று. சஞ்சீவினி மலையை லக்ஷ்மணனின் உயிரை காக்க கொண்டு வந்தாய். அதனால் மகிழ்ச்சியடைந்த ஸ்ரீராமபிரான் உன்னை மார்போடு தழுவிக்கொண்டார். பன்னிரண்டு. ஸ்ரீராமபிரான் பரதனைப் போல நீயும் என் அன்புள்ள சகோதரன் என்று கூறி பாராட்டினார். பதிமூணு. ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷன் உன்னை புகழ்கிறான் என்று கூறி மார்போடு தழுவிக்கொண்டார். பதினாலு. சனகாதி முனிவர்கள், பிரம்மா முதலிய தேவர்கள், நாரதர், சரஸ்வதி தேவி, ஆதிசேஷன், யமராஜன், குபேரன் முதலிய அனைத்து திக்பாலர்கள், கவிஞர்கள், வித்வான்கள், பண்டிதர்கள் எல்லோரும் உனது பெருமையை விளக்க முயன்று தோல்வியே கண்டார்கள். பதினாறு. ஸ்ரீராமபிரானுக்கு சுக்ரீவனை அறிமுகப்படுத்தி அதனால் சுக்ரீவன் மீண்டும் அரசன் அரசனானான். எவ்வளவு பெரிய உபகாரம் சுக்ரீவனுக்கு நீ செய்திருக்கிறாய். உனது ஆலோசனையின்படி நடந்ததாலேயே விபீஷணன் இலங்கையை அரசனானான் என்பது உலகம் முழுவதும் தெரிந்த விஷயம். பதினாறாயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள சூரியனை ஓர் அழகிய பழம் என்று நினைத்து அதனருகே சென்று விட்டாய். ஸ்ரீரா பத்தொன்பது. ஸ்ரீராமனின் கணையாழியை திருவா திருவாயில் வைத்து கொண்டு கடலை அனாயாசமாக கடந்துவிட்டாய் என்பதில் எந்த வியப்பும் இல்லை. இருபது. எவ்வளவு கடினமான செயலும் உனதருளினால் எளிதில் நிறைவேறுகின்றது. இருபத்தி ஒன்று. நீ ஸ்ரீ ராமச்சந்திரனின் வாயிற்காவலன். உனது கருணையின்றி அங்கு யாரும் நுழைய முடியாது. இருபத்தி ரெண்டு. உன்னை சரணடைபவர்கள் எல்லா இன்பங்களையும் பெறுகின்றனர். நீ எங்களின் பாதுகாவலனாக இருக்கும்போது நாங்கள் எதை கண்டு பயப்பட வேண்டும்? இருபத்தி மூணு. உனது ஆற்றலை கட்டுப்படுத்த உன்னால் மட்டுமே முடியும். உனது ஆற்றலின் முன் மூன்று உலகங்களும் நடுங்குகின்றன.
இருபத்தி நாலு மகாவீரனே, உன் திருநாமத்தை சொல்பவரின் அருகில் பூதம் பிசாசுகள் அண்டாது. இருபத்தைந்து வீரஹனுமானே, உன் பெயரை இடைவிடாது ஜபம் செய்வதினால் எல்லா துன்பங்களும் விலகுகின்றன, நோய்களும் அகலுகின்றன. மனதாலும் செயலாலும் சொல்லாலும் எவர் உன்னை தியானிக்கின்றாரோ அவரை நீ துன்பத்திலிருந்து காப்பாற்றுவாய். இருபத்தி ஏழு தவம் புரிகின்ற பக்தர்களின் மேலான ஆசைகளை நிறைவேற்றுகின்ற ஸ்ரீராமனின் சகல பணி பணிகளையும் நீ செவ்வனே நிறைவேற்றுகிறாய். இருபத்தி எட்டு உன்னை வழிபடுகின்றவர்களுடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறுகின்றன. வாழ்க்கையில் மதிப்பிட முடியாத பலன்களும் அவர்களுக்கு கிடைக்கின்றன. இரு நான்கு யுகங்களிலும் உனது பெருமை போற்றப்படுகிறது. உனது திருநாமம் உலகம் முழுவதும் சிறக்கின்றது. முப்பது ஸ்ரீராமனுடைய அன்பிற்கு பாத்திரமானவனே பாத்திரமானவரே, நீ நல்லவரை காப்பாற்றுகிறாய், தீயோரை அழிக்கின்றாய். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முப்பது இது நான் படிச்சிருக்கோம். இதுக்கு மேலே என்னால் கொஞ்சம் இது பண்ணுது, நாளைக்கு மீதியை கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹனுமன் சாலிசாவுடைய தமிழ் அர்த்தம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ராம் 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 ராம்னு நம்ம சொல்லும்போதே அந்த இடத்துக்கு ஆஞ்சநேயர் வந்துடுவார். அவர் வந்து ராமனுடைய நாமத்துக்கு மட்டும்தான் அவர் மயங்குவார், வேறு எதுக்குமே மயங்க மாட்டார். அதனால் ஸ்ரீராம ஹனுமனை ராமபிரானை வணங்கி இருவருடைய அருளையும் நாம் பெறுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நாளைக்கு மீதியே இது பண்ணலாம். முப்பது வரைக்கும் படிச்சிருக்கேன், எத்தனை இருக்குன்னு தெரியல தமிழாக்கம். தினமும் நீங்கள் ஹனுமன் சாலிசா கேளுங்க. டிவியில் போடுறாங்க, செல்லில் கேளுங்க. ஹனுமன் சாலிசா கேட்க கேட்க நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ராம் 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 ராம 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 ராம் ராம ராம ரா ராம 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 ராம் ராம ராம ராம். ராமநாமம் சொல்ல சொல்ல நாவினிக்கும், ராமநாமம் சொல்ல சொல்ல வாழ்வினிக்கும். ராம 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 ராம் ராம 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 ராம்.